அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கடந்த வாரம் திருப்பூர் மாவட்டம் நொச்சிப்பாளையம் கிராமத்தில் ஒரு வயதான நாய் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளது. அந்த நொச்சிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த இஸ்ரவேல் என்ற நபர் கடந்த 13 ஆண்டுகளாக ஒரு நாயினை செல்லப்பிராணியாக வளர்த்துள்ளார். அந்த நாயினால் அந்த பகுதியில் உள்ள யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. ஏனென்றால் அந்த நாய் அவருடைய வீட்டிலே தான் இருக்கும். அந்த நாயினுடைய பற்கள் எல்லாம் போன நிலையில், கண் பார்வை குறைந்த நிலையில் அவருடைய வீட்டார் அந்த நாய்க்கு மிக்சியில் போட்டு சோறை அரைத்து தான் வைப்பது வழக்கம். அதுவும் சாப்பிட்டுவிட்டு அந்த வீட்டிற்காக அந்த வீட்டிலே விசுவாசமாக இருந்துள்ளது. கடந்த வாரம் இந்த இஸ்ரவேல் குடும்பத்தினர் அவருடைய உறவினர் வீட்டிற்காக அவர்கள் நாய்க்கு காலையிலே சாப்பாடு எல்லாம் வைத்துவிட்டு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் சாப்பிட்டு விட்டு வாசலில் உட்கார்ந்திருந்து தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதே தெருவை சேர்ந்த அருண் என்ற இளைஞர் கட்டையை எடுத்து கொண்டு வந்து நாயினை தலையில் அடித்துள்ளார். அது யார் தன்னை அடிக்கிறார்கள் என்று கூட தெரியாமல் அந்த இடத்திலேயே அடி வாங்கி கொண்டு அந்த இடத்திலே உயிரை விட்டிருக்கின்றது. இதற்கு யார் பொறுப்பு? இந்த சமூகத்தில் யார் பொறுப்பு? இந்த நாயை கொலை செய்வதற்கு அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது? இந்த வயதான நாயை கேள்வி கேட்க நாதி இல்லை என்ற எண்ணத்தில் அவர் செய்கிறாரா? இல்லை அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா? அனைத்து செய்தித்தாட்களிலும் தொலைக்காட்சிகளிலும் அடிக்கடி நாம் இப்படி ஒரு செய்தியை பார்க்கின்றோம். நாய் கடித்து சிறுமி பலி, நாய் குழந்தையை குதறியது, மாடுகள் சிறுமியை முட்டி தள்ளியது. இது போன்ற வீடியோக்கள் பல வைரலாக நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இது போன்ற நாயை அடித்து கொலை செய்தவரை பற்றி நாம் இதுவரை ஒரு சில செய்திகள் மட்டும்தான் நாம் பார்த்திருக்கின்றோம். அதுவும் விலங்குகள் நல ஆர்வலர்களுடைய அதிக முயற்சியினால் அது வந்திருக்கும். மற்றபடி இது போன்ற செய்திகள் பொதுவாக வருவதில்லை. அது போன்ற செய்திகள், நாய் கடித்து சிறுமி பலி, இது போன்ற செய்திகள் வருவதனால் கொஞ்ச நபர்கள் சாப்பாடு வைக்கின்றார்கள். அவர்களும் சாப்பாடு வைப்பதற்கு பிரச்சனையாக அது மாறிவிடுகிறது. இந்த நாய் இனங்கள், மாடுகள் இது எல்லாம் தெருவிலே அலைந்து கொண்டிருக்கின்றன. இந்த நாய்கள் தெரு நாய்கள் எனப்படும் ஒரு வகை உண்டு. வீட்டிலே இருக்கக்கூடிய நாய்கள் வீட்டிலே தான் இருக்கும், தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் தெருவிலே தான் இருக்கும். இந்த தெருநாய் இனங்களை கட்டுப்படுத்துவது இதை கொலை செய்வதல்ல. இதனை ABC எனப்படும் இதனுடைய குடும்ப கட்டுப்பாடு, இனப்பெருக்க கட்டுப்பாடு என்பது அரசின் மிக முக்கியமான வேலையாகும். இதனை வெறுமனே மாநகராட்சிகளிலே தீர்மானம் நிறைவேற்றி இதற்கு பெல்ட் அணிய வேண்டும், இதற்கு இதை வெளியே விடக்கூடாது, இதனை பிடிக்க வேண்டும், இதுவல்ல வேலை. மிக முக்கியமான கருத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, இந்த நாய்களின் தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை நீங்கள் குறைப்பதற்காக ஒவ்வொரு வருடமும் பட்ஜெட்டில் பல கோடி ரூபாய் செலவு செய்வதற்காக ஒதுக்கீடு செய்கிறீர்கள். ஆனால் அது முறையாக அது செய்யப்பட்டிருந்தால் இவ்வளவு நாய் பெருகியிருக்காது. ஒவ்வொரு நாயும் குறைந்தது 5-6 குட்டிகளை அது போடுகிறது. அந்த 5-6 குட்டிகள் அந்த தெருவிலே கிடந்து பெருகின்றன. அப்போ அந்த தாய் அல்லது அந்த ஆண் நாயை நீங்கள் இனப்பெருக்க கட்டுப்பாடு செய்தால் அது இத்தனை ஆண்டுகளில் அந்த நாய்களின் எண்ணிக்கை ஒரு கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும். பல குட்டிகள் ரோட்டில் சென்று அது வாகனங்களில் அடிபட்டு இறந்து போகின்றன. அது ஒரு பக்கம். மனிதர்கள் 2 கால் நாய்கள் இது ராத்திரி குடிபோதையிலும் கஞ்சா அடித்து விட்டும் நாய்களை கம்புகளால் கொண்டு அடிப்பது இந்த நெல்லையிலே நடக்கின்றது. இரவில் 12 1 மணி அளவில் நாய்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நாய்களை கம்புகளை கொண்டு தாக்குவதை நானே என்னுடைய கண்ணால் பார்த்திருக்கின்றேன். சத்தம் போட்டு விரட்டி இருக்கின்றேன். தயவு செய்து பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த நாய்களை வெறுக்காதீர்கள். இந்த நாய்கள் உணவு கொடுத்தால் மனிதனை விட உங்களிடம் மிக நன்றியுடையவனாக இருக்கும். நீங்கள் கடந்த நாட்களில் பார்த்திருக்கின்றீர்கள், டாடா நிறுவனர் ரத்தன் டாடா அவர்களுடைய மறைவின் போது அவர் வளர்த்த நாய் அவருடனே இருந்தது. நீங்கள் இந்த நாய்க்கு ஒருவேளை பிஸ்கட் வழங்கி பாருங்கள், அது உங்களிடம் மனிதனை விட, ஏன் உங்களுடைய பிள்ளைகளை விட அது உண்மையிலே அன்புடையதாக இருக்கும். ஆனால் இந்த நாயை நான் இந்த படத்தை உங்களுக்கு காட்டுகின்றேன். என்னுடைய பேச்சு முடிந்தவுடன் உங்களுக்கு அந்த படத்தை காட்டுகின்றேன். கண்கள் கலங்கிவிடும். நாய்களை அடிப்பவர்கள், வெண்ணியை கோரி நாய்களின் மீது ஊற்றுபவர்கள், கொதிக்கின்ற எண்ணெயை ஹோட்டலில் நாயின் மீது ஊற்றுகின்றவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள் நன்றாக இருந்ததாக சரித்திரமே கிடையாது. அரசுக்கு நாம் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான், அந்த இது போன்று அடிக்கின்ற நபர்கள் மீது, கொலை செய்கின்ற நபர்கள் மீது வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1960 படி நடவடிக்கை எடுப்பதினால் இந்த குற்றவாளிகள் எளிதில் தப்பிவிடுகின்றார்கள்.
ஐபிசி 428 மற்றும் 429 விலங்குகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய சட்டங்கள். இதில் 429 யானைகள், குதிரைகள், மிலா இது போன்ற சிறப்பு மிருகங்களை அடிப்பவர்களுக்கோ துன்பப்படுத்துகிறவர்களுக்கோ 5 ஆண்டு தண்டனையை வழங்குகிறது. இந்த 428 இந்த நாய் இனங்கள் போன்ற இது போன்ற நாய்கள், மாடுகள் இது போன்றவற்றை கொடுமைப்படுத்துகின்றவர்களுக்கு 428, இதற்கு 2 ஆண்டு தண்டனை என்று வைத்திருப்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நீங்கள் வருகின்ற சட்டமன்றத்திலே இந்த சட்டத்தை அமன் செய்து நீங்கள் கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதுபோல இந்த விஷம் வைத்து இறக்கின்ற நாய்களை தன்னார்வலர்கள் கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் செய்ய போனால் இந்த வெட்டினரி மெடிக்கல் காலேஜில் அதற்கு ஏகப்பட்ட விளக்கங்களை கேட்கின்றார்கள். காரணம் அது ஒரு நாய் என்பதனால். மனிதனை அடித்து கொலை செய்தால் அரசு மருத்துவமனையில் ஆட்டோமேட்டிக்காக வந்து போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறது. அதனுடைய குற்றம் எப்படி நடந்தது, எப்படி அவருடைய மரணம் எப்படி அதற்கு அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்யக்கூடிய தடை.